ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைவ மீன் வறுவல் தான். இது போல் வெரைட்டி டிஷ் பார்க்குறதுக்கு A V A traditional சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாழைக்காயை தோல் சீவிட்டு இந்த மாதிரி பீசஸ் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த பீஸ் சைஸில் வேணுமோ அந்த சைஸில் பீஸ் போட்டுக்கோங்க. இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து ஒரு அரை வே அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த வரையிலே வாழைக்காயில் ஒரு பிசு பிசுன்னு இருக்கும்ல, அது எல்லாமே அதில் க்ளீன் ஆகிடும். இப்போ வாங்க மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் ஃபிஷ் ஃப்ரை பவுடர், கால் ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கோங்க. நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வாழைக்காய், அதை இதோட நல்லா சேர்த்து ஆட் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு ஆட் பண்ணணும். இப்போது அதை நம்ம ஆட் பண்ணையில் மசாலா எல்லா சைடுமே போயிட்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணணும். நல்லா இப்போது அள்ளி இப்போ நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா ஆட் ப நல்லா மசாலாவெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு விட்டுறணும். அப்போ தான் அதில் உப்பு உரப்பு எல்லாமே சார்ந்து நல்லா இருக்கும். அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் விட்டுருங்க. உப்பு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு உங்களுக்கு வேணுன்ட்டா போட்டுக்கோங்க. இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தோசை தவாவில் ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வச்சுருக்க ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைக்காய் வறுவலை ஒவ்வொன்றா எடுத்து தோசை தவாவில் சுற்றி வைங்க. இப்போ நல்லா எல்லா சைடும் சுற்றி ரவுண்ட் ஷேப்பில் என்ன ஷேப்லேயோ அது மாதிரி வச்சு நல்லா கிறிஸ்பியாக வரணும். அந்தளவுக்கு நல்லா வேக வைக்கணும். அதுக்கு நம்ம நிறைய எண்ணெய் சே எண்ணெய் ஊற்றணும் வேகிறதுக்கு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்து கிறிஸ்பியாக வரணும். அப்போதைக்கு நம்ம வந்துட்டு இந்த சைடு இப்போது வெந்து வந்ததுக்கப்புறம் டபுள் சைடும் திருப்பி விடுங்க. டபுள் சைடு நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். பார்க்கையிலே கிறிஸ்பியாக தெரியணும். அவ்வளோதான், நமக்கு சைவ மீன் வறுவல் ரெடி. இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது சாதத்தோட பருப்பு நெய்யை ஊற்றி பருப்பு நெய்க்கு சைடிஷாக பருப்பு நெய்க்கு இந்த வாழைக்காய் வறுவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ரசத்துக்கும் இந்த வாழைக்காய் வறுவல் நல்லாயிருக்கும். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழைக்காய் வறுவல்.